Hello friends, இந்த வீடியோவில் ஒரு 3 பேர் சாப்பிட்ற மாதிரி டொமேட்டோ சீஸ் பாஸ்தா செய்ய போகிறோம். அதுக்கு பாஸ்தாவை ஒரு 3 கப்பு பாஸ்தாவை எடுத்து தண்ணியில் வேக வச்சுருக்கோம். கொஞ்சம் தேவையான உப்பும் ஒரு 2 ஸ்பூன் ஆயிலும் போட்டு நல்லா வேக வச்சுட்டு ஒரு முக்கால் பதம் வெந்த உடனே அப்படி வடித்து வச்சிடலாம். கொஞ்சம் டேப் வாட்டர்லாம் காமிச்சிட்டு அதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு 3 தக்காளியும் ஒரு 4 காஞ்ச மிளகாயையும் தண்ணியில் பாயில் பண்ணி அதை எடுத்து ஆற வச்சிடலாம். ஒரு பெரிய பூடு, ஒரு பெரிய வெங்காயம் ரெண்டையும் நல்லா சாப் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஆயிலை விட்டுட்டு இதை போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ வெந்து ஆறின தக்காளியை சும்மா ஒரு ரஃப்பாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மையாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் வதங்கிட்டு இருக்கிற வெங்காயத்தோட இந்த தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம், பச்சை வாடை போகிற அளவுக்கு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் ஊற்றிக்கலாம். ஒரு சீஸ் க்யூபை துருவி அதோட இப்போ சேர்த்துட்டு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஒரிகானோ பவுடரும் சேர்த்துக்கலாம். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் சீஸை கொஞ்சம் மெல்ட் பண்ணிவிட்டு ஒரு லேயரு வெந்த பாஸ்தா, இன்னொரு லேயரு இப்போ செஞ்சு வச்ச டொமேட்டோ சாஸுடைய சீஸோடு சேர்ந்தது, இப்படி 2 லேயராக மாற்றி மாற்றி போட்டுட்டு எல்லாத்தையும் அந்த பாஸ்தா உடையாத அளவுக்கு ஜென்டிலாக கிண்டி விட்டுறலாம். ஸோ ஒவ்வொரு லேயர் போட்டுட்டு நம்ம சீஸ் போட போக போட அந்த சூட்டில் வந்து சீஸ் நல்லா மெல்ட் ஆகி அந்த தக்காளி சாஸோடு சேர்ந்து நல்லா டேஸ்டியான tomato sauce pasta with cheese ready ஆயிரும். ஒரு 3 to 5 minutes இதை அப்படியே சிம்மரில் வச்சுக்கலாம். இப்போ நல்லா சீஸ் நல்லா மெல்ட் ஆகி நல்லா ஜூஸியான tomato sauce pasta with cheese ready ஆயிடுச்சு. ஹாட்டாக இருக்கும் போதே சர்வ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.